கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பு வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, இன்று தாய் திருச்சபையானது திருக்குடும்ப திருவிழாவினை சிறப்பிக்கின்றது. யோசேப்பும் தாய் மரியும் இறைமகன் இயேசுவும் அமைத்த குடும்பம் போல உங்களுடைய ஒவ்வொரு குடும்பங்களும் இறை அருளால் நிறைத்து இறை அன்பிலே வளர்ந்து இறை ஆசீர் மிகுந்த குடும்பங்களாக இருக்க உங்களை வாழ்த்துகிறேன், உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். அன்பு சொந்தங்களே, இந்த திருவிழாவானது 17ஆம் நூற்றாண்டிலிருந்து கொண்டாடப்பட்டு கொண்டு வந்து கொண்டிருந்தாலும் 19ஆம் நூற்றாண்டில்தான் மிகவும் பிரசித்த பெற்றதாக, உலகிற்கு அர்ப்பணிக்கப்பட்டதாக மாற்றப்பட்டது. காரணம், உலக போர்களின் காரணமாக குடும்பங்கள் சிதைக்கப்பட்டன. உலக ஈர்ப்பின் வழியாக குடும்பங்கள் சின்னாபின்னமாக சிதைந்து போயின. உறவுகளும் உறவை சார்ந்த நிகழ்வுகளும் ஒரு பொருட்டாக கருதப்படாத நிலையிலே வாழ்ந்து கொண்டிருந்த சமுதாயத்திலே குடும்பத்தின் மாண்பையும் குடும்பத்தின் மேன்மையும் அதனுடைய மகத்துவத்தையும் புனிதத்துவத்தையும் எடுத்துச் சொல்வதற்காக இந்த விழாவானது திருச்சபையால் அகில உலகிற்கு ஒரு கொடையாக கொடுக்கப்பட்டது. இந்த விழாவை சிறப்பிப்பதன் நோக்கம் என்ன? நம்முடைய குடும்பமும் திருக்குடும்பம் போல இறைவனை சார்ந்து இறை நம்பிக்கையிலே வளர்ந்து இறைவனால் பாதுகாக்கப்படுகின்ற குடும்பமாக இருக்க வேண்டும் என்பதற்காக. குடும்பமே அனைத்திற்கும் அச்சாரம் என்று சொல்லப்படுகின்றது. குடும்பத்திலிருந்தான் எல்லா நற்பண்புகளும் பிறப்பெடுக்கின்றன என்று நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். குடும்பம் என்பது உறவுகள் சங்கமித்து வாழ்கின்ற ஒரு பாசறையாக இருக்கின்றது. இந்த குடும்பத்திலே கணவன், மனைவி, பிள்ளைகள், உறவுகள் எல்லோரும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு புரிந்து கொண்டு வாழ்கின்ற ஒரு ஒப்பற்ற பள்ளிக்கூடமாய் இருக்கின்றது. குடும்பம் என்பது உயிர்கள் ஜெனிக்கின்ற இடமாக இருக்கின்றது. குடும்பத்திலேதான் ஒவ்வொரு உயிர்களும் உருவாகின்றன. அந்த உயிர்களுக்கு அர்த்தமும் வாழ்வும் கொடுக்கப்படுகின்றது. இந்த குடும்பம் என்பது கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டது, உருவாக்கப்பட்டது. ஆதியிலே கடவுள் தன் சாயலும் பாவனை மனிதனை படைத்து அவனுக்கு ஏற்ற துணையை உருவாக்கி முதல் குடும்பத்தை உருவாக்குகின்றார். இப்படி கடவுள் உருவாக்கிய குடும்பத்தை கடவுள் ஆசீர்வதிக்கின்றார். தொடக்கத்தில் பார்க்கின்ற பொழுது கணவன் மனைவியை கடவுள் ஆசீர்வதித்து பலுகி பெருகி பூமி நிரப்புங்கள், அனைத்தையும் ஆளுங்கள் என்று சொல்லி அதற்கு அதிகாரத்தையும் ஆசீரையும் கொடுக்கின்றார். மேலும் குடும்பம் என்பது கடவுளால் அங்கீகரிக்கப்பட்டது. சாட்சியத்தின் வழியாக கடவுள் துணை புரியக்கூடியது. மலாக்கி புத்தகம் 2:14 படிக்கின்ற பொழுது, இளமையிலே உனக்கும் பெண்ணுக்கும் இடையே நடக்கின்ற திருமணத்திற்கு கடவுளே சாட்சியாக இருப்பாராக என்று சொல்லி அதை அங்கீகரிப்பவராக இருக்கின்றார். இப்படி அங்கீகரிக்கின்ற கடவுள் உடன் நடப்பவராகவும் இருக்கின்றார். யோவான் புத்தகம் 2.
கானா ஒரு திருமணத்தில், அந்த திருமணத்திலே தன் பிரசன்னத்தின் வழியாக அந்த திருமண தம்பதியருக்கும் குடும்பத்திற்கும் வரவிருந்த பிரச்சனைகளை நீக்கி அந்த குடும்பத்தை ஆசீர்வதித்து வழிநடத்திய கடவுள் ஒவ்வொரு குடும்பத்திலும் துணையாக இருந்து சிறப்பாக சோர்வுகள் மத்தியிலே அவர்கள் துணை புரிந்து அவர்களை வழிநடத்துகின்ற தெய்வமாக இருக்கின்றார். இப்படி கடவுளால் உருவாக்கப்பட்டு, கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டு, கடவுள் அங்கீகரிக்கப்பட்டு, கடவுளால் வழிநடத்தலை பெற்றுக் கொடுக்கின்ற குடும்பத்தின் உறவிலே நம் ஒவ்வொரு குடும்பங்களும் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி அழைப்பு விடுக்கின்றதை தான் இன்றைய இரண்டாம் வாசகத்தின் முதல் வரிகள் சொல்லி காட்டுகின்றன. நீங்கள் ஆண்டவரால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், அவருடைய அன்புக்கு உரியவர்கள் என்று சொல்லுகின்றார். ஒவ்வொரு குடும்பமும் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டது, கடவுளுடைய அன்பின் பிறப்பிடமாய் இருக்க வேண்டியது. இப்படி இந்த அன்பின் பிறப்பிடமாய் இருக்க வேண்டிய குடும்பத்திலே காணப்பட வேண்டிய குணாதிசயங்களை பற்றி தான் இன்றைய வார்த்தைகள் நமக்கு மிக தெளிவாய் சொல்லி காட்டுகின்றன. இன்றைய முதல் வாசகத்தை படிக்கின்ற பொழுது சீராக் புத்தகத்தில் எடுக்கப்பட்டிருக்கின்றது. தாய் தந்தையை மதித்து நடக்க வேண்டும், கீழ்ப்படிந்து பணிந்து இருக்க வேண்டும் என்பதை மையக்கருத்தாக சொல்லி பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு மதிப்பு கொடுக்கவும், பெற்றோர்கள் பிள்ளைகளை புரிந்து அவர்களுக்கு ஏற்ற விதத்திலே ஆசி வழங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி காட்டப்படுகின்றது. நாம் விடுதலை பயனுள்ளை படிக்கின்ற பொழுது 20:12 கடவுள் உடன்படிக்கையின் வழியாக இஸ்ரேல் மக்களுக்கு கட்டளை கொடுக்கின்ற பொழுது இந்த கட்டளை கொடுக்கின்றார். இதோ கடவுள் உனக்கு கொடுக்கின்ற நாட்டிலே நீ வாழ்நாள் நீடிக்கும்படி உன் தாய் தந்தையை மதித்து நட என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. அதேதான் இயேசுவும் வாழ்ந்து காட்டினார். லூக்கா புத்தகம் 2:51 படிக்கின்ற பொழுது அவர்கள் நாசரேத்திற்கு வந்து குடியேறுகின்ற பொழுது அங்கே இறைமகன் இயேசு தன்னுடைய பெற்றோர்களுக்கு பணிந்து நடந்தார் என்று சொல்லப்படுகிறது, கீழ்ப்படிந்து நடந்தார் என்று சொல்லப்படுகின்றது. இதைத்தான் பவுலியார் தன்னுடைய அறிவுரையாக சொல்கின்ற எபேசியர் புத்தகம் 6:1 கொலோசியர் 3:20 படிக்கின்ற பொழுது, பிள்ளைகளே உங்கள் பெற்றோர்களுக்கு பணிந்திருங்கள், கீழ்ப்படிந்திருங்கள் என்று சொல்லி அழைப்பை விடுக்கின்றார். ஆக இங்கே பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். தொடர்ந்து அவருடைய வயது முதிர்ந்த காலத்திலே பலவீனமான சூழ்நிலைகளிலே அவர்களுக்கு தளர்ந்த போன நிலையிலே பிள்ளைகள் பெற்றோர்களை பேணுபவர்களாக காப்பவர்களாக இருக்க வேண்டும். இப்படி பெற்றோர்களுக்கு காட்டப்படுகின்ற பரிவானது கடவுளால் நினைவு கூறப்படும், அது ஒருபோதும் மறக்கப்படாது என்று சொல்லப்படுகின்றது. மேலும் இப்படி நாம் பணிந்து நடக்கின்ற பொழுது, பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு பணிந்து நடக்கின்ற பொழுது கிடைக்கின்ற ஆசீர்வாதம் என்னென்று சொல்லி பார்க்கின்ற பொழுது அதைத்தான் இன்றைய முதல் வாசகம் பட்டியலிட்டு காட்டுகின்ற. ஒன்றாவது, பாவங்களுக்கு கழுவாயை பெற்றுக் கொடுக்கும், பாவங்களுக்கு மன்னிப்பினை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இரண்டாவதாக, செல்வம் திரட்டுவதற்கு ஒப்பாக இருக்கும். பல்வேறு வகையான ஆசீர்வாதம் என்ற செல்வங்களை பெற்றுக்கொள்வதற்கு ஈடாக அந்த வாழ்வு அமையக்கூடியதாக இருக்கும். பிள்ளைகள் பெற்றோருக்கு மதிக்கின்ற பொழுது அவருடைய பிள்ளைகளால் அவர்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும், சமாதான சந்தோஷம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் பெற்றோர்களுக்கு மதிப்பு கொடுத்து வாழ்கின்ற பொழுது அவருடைய ஜெபம் கேட்கப்படும், நீடிய ஆயுள் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் என்று சொல்லப்படுகின்றது. இது முதல் குணமாக இருக்கின்றது. இரண்டாவதாக குடும்பத்தில் காணப்பட வேண்டிய குணாதிசயங்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது இந்த இரண்டாம் வாசகத்தில் சொல்லப்படுகிறது, ஒருவர் ஒருவரை பொறுத்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்படி ஒருவரை ஒருவர் பொறுத்து கொண்டு, ஏற்றுக்கொண்டு, அங்கீகரித்து அன்பு செய்து வாழ்பவர்களாக இருக்க வேண்டும். அப்படி வாழ வேண்டுமெனில் அந்த குடும்பத்தில் காணப்பட வேண்டிய குணாதிசயங்கள் என்னென்ன என்று சொல்லி பட்டியலிடுக. ஒன்று, பரிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும், இரக்கம் காட்டுபவர்களாக இருக்க வேண்டும், நல்லெண்ணம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும், மனத்தாழ்மையோடு பிறரை உயர்வாக கருதுபவர்களாக இருக்க வேண்டும், கனிவு, பொறுமை ஆகிய புண்ணியங்களை, பண்பு நலங்களை தன் வாழ்விலே கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலும் ஒருவர் ஒருவரை மன்னித்து ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும். இங்கே உலகிலே எல்லோரும் 100% நல்லவர்கள் என்று சொல்லவிட முடியாது. ஒவ்வொரு மனிதனிலும் நன்மைகளும் குறைபாடுகளும் இருக்கின்றன. நாம் குறைபாடுகளை சுட்டிக்காட்டி சுட்டிக்காட்டி வாழ முற்பட்டோமெனில் அங்கே குற்ற உணர்வுகளும் பிரிவினைகளும் போராட்டங்கள் மட்டும் நிலைத்திருக்குமே ஒழிய அங்கே சமாதானம் இருக்காது, குடும்பம் தலை தோங்க முடியாது. மாறாக ஒருவர் ஒருவரிடம் இருக்கின்ற குற்றங்களை ஏற்றுக்கொண்டு, பலவீனங்களை அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டு அவர்களை மன்னித்து அவர்களோடு இணைந்து வாழ முற்படுகின்ற பொழுது 1 கொரிந்தியர் 13:10 படிப்பதை போல நிறைவுள்ளது வருகின்ற பொழுது குறைவுள்ள தானாய் மறைந்து போகின்ற வார்த்தைக்கேற்ற போல நிறைவுள்ள நன்மைகளை நாம் காண ஆரம்பிக்கின்ற பொழுது மனிதனிடம் இருக்கின்ற குறைபாடுகள் கலைந்து போக ஆரம்பிக்கும். ஆகவே குறைபாடுகளை காண்பதை விட்டுவிட்டு நிறைகளை கண்டு மன்னித்து வாழ்பவர்களாக இருக்க வேண்டும். உதாரணம் சொல்லுகின்ற பொழுது மனிதன் மனிதனை மன்னிப்பது போல அல்ல, மாறாக இயேசு நம்மை மன்னிப்பதை போல, கடவுள் நம்மை மன்னிப்பதை போல, நாம் எவ்வளவுதான் நம்பிக்கை துரோகம் செய்திருந்தாலும் கடவுள் நம்மை மறப்பதில்லை, நம்மை மன்னித்து ஏற்றுக்கொள்வதை போல நாமும் நம்மோடு இருக்கின்ற கணவன், மனைவி, பிள்ளைகள், பெற்றோரை மன்னித்து ஏற்றுக்கொண்டு வாழ்பவர்களாக இருக்க வேண்டும். என்றோ எப்போதோ செய்த செயல்பாடுகளை, சொன்ன வார்த்தைகளை மனதிலே வைத்துக்கொண்டு மீண்டும் மீண்டும் குத்தி காயப்படுத்துபவர்களாக அல்ல, மாறாக அவருடைய பலவீனத்தை ஏற்றுக்கொண்டு அவர்கள் மத்தியிலே நன்மையை, அன்பை விதைப்பவர்களாக இருக்கின்ற பொழுது அந்த குடும்பம் திருக்குடும்பமாக மாற்றப்படும் என்று சொல்லப்படுகின்றது. அடுத்ததாக நற்செய்தியிலே படிப்பதை போல இறை செய்திக்கு செவிமடுத்து இறைவனை மையமாக வைத்து வாழ்கின்ற குடும்பமாக இருக்க வேண்டும். யோசேப்புக்கு தூதர் கட்டளை கொடுக்கின்ற பொழுது எழுந்து எகிப்துக்கு போகின்றார். எகிப்திலிருந்து மீண்டும் நாசரேத்துக்கு வா என்று சொல்கின்ற பொழுதெல்லாம் அங்கே எதிர்த்து கேள்வி கேட்கவோ அவரோடு வாதாடவோ இல்லை யோசேப்பு. மாறாக உடனே கீழ்ப்படிந்தார். கீழ்ப்படிந்து தன் மனைவியும் குழந்தையும் தூக்கி கொண்டு எகிப்துக்கு ஓடினார். அங்கே இருந்து சில காலங்கள் மீண்டும் மீண்டும் நாசரேத்துக்கு வந்தார். இப்படி எல்லா நிலைகளிலும் குடும்பத்தை பாதுகாக்கின்ற பொறுப்பினை செய்பவராக இருந்தார்.
இந்த குடும்பத்தை போல நம்முடைய குடும்பம் அமைய வேண்டும் என்பதை என்னுடைய திருவுளமாக இருக்கின்றது. ஆனால் இன்றைய குடும்பங்கள் திருக்குடும்பமாக இல்லாததற்கு காரணங்கள் பல்வேறு நிலைகள் இருக்கின்றன. அவற்றில் ஒரு சிலவற்றை பற்றி பார்க்கின்ற பொழுது, முதலாவதாக புரிந்து கொள்ளாத நிலை. ஒருவர் ஒருவரை புரிந்து கொள்ள நாம் முற்படுவதில்லை. ஒருவருடைய ஒரு மனநிலையை நாம் ஏற்றுக்கொள்வதில்லை. நம் நிலையிலே இருந்து நாம் தீர்ப்பிடுபவர்களாக மாறிவிடுகின்றோம், குற்றப்படுத்துபவர்களாக இருக்கின்றோம். நம் நிலைக்கு ஏற்றார் போல பிறர் வர வேண்டும் என்று சொல்லி நாம் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அல்லது அவர்கள் எந்த நிலையிலே எந்த சூழ்நிலை இப்படி செய்தார்கள் என்று சொல்லி நாம் அவர்களை புரிந்து கொள்வது இல்லை. நம் நிலையிலே இருந்து நாம் அனைத்தையும் முடிவு செய்வதனாலே இந்த குடும்ப உறவானது சிதைந்து கொண்டே இருக்கின்றது. இரண்டாவதாக இடைவெளி. கணவன் மனைவியிடையே, பிள்ளைகள் பெற்றோரிடையே இப்போது இடைவெளிகள் பெருகிக் கொண்டே இருக்கின்றன. ஒரே வீட்டில் தான் இருக்கின்றார்கள், ஆனால் ஒருவர் ஒருவர் பேசிக்கொள்கின்ற நேரம் குறைவு, ஒருவர் ஒருவருக்காக செலவிடுகின்ற நேரங்கள் குறைவு, எல்லோரும் ஒன்றாக அமர்ந்து பேசி சிரித்து மகிழ்ந்து கொண்டாடுகின்ற நேரங்கள் குறைவு. இப்படி இடைவெளிகள் பெருகிக் கொண்டே செல்வதினாலே, ஒருவர் ஒருவர் விட்டு விலகிச் சென்று கொண்டே இருப்பதினாலே குடும்பம் சிதைந்து கொண்டே இருக்கின்றது. இப்படி இந்த இடைவெளி உருவாவதற்கு காரணம் என்ன என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, நம்மை சேர்ந்திருக்கின்ற, நாம் சேர்த்து வைத்திருக்கின்ற, நாம் சார்ந்திருக்கின்ற தொலைத்தொடர்பு சாதனங்கள், அது தொலைக்காட்சியாக இருக்கலாம், நம் கையில் இருக்கின்ற அலைபேசிகளாக இருக்கலாம், மற்ற எதுவாக இருக்கலாம். உலகின் எங்கெங்கோ இருப்பவர்களோடு தொடர்பு கொண்டிருக்கிறோமானால் நம் குடும்பத்தில் இருப்பவர்களோடு பேசுவதற்கு நமக்கு நேரம் இல்லை. இந்த தொலைத்தொடர்பு சாதனங்கள் நம்முடைய உறவை சிதைத்து கொண்டே இருக்கின்ற. அதிக நேரங்கள் தொலைக்காட்சியில் செலவிடுவது, அதிக நேரங்கள் செல்போனை பார்ப்பதும், செல்போனிலே நாம் பயன்படுத்துவதிலே நாம் நேரத்தை செலவழிக்கின்ற பொழுது நம்மோடு இருக்கிற மனிதனுடைய தேவைகள், அவருடைய கஷ்டங்கள், அவருடைய போராட்டங்கள், அவருடைய துன்பங்கள், அவருடைய எதிர்பார்ப்புகள், இதை நாம் புரிந்து கொள்வதில்லை. இடைவெளி பெருகுகின்றது. தொலைத்தொடர்பு சாதனங்கள் நம்மை அடிமைப்படுத்தி விடுகின்றது. எனவே குடும்பம் சிதைந்து கொண்டிருக்கின்றது. இப்படி தொலைத்தொடர்பு சாதனங்களை நாம் அதிகமாக பயன்படுத்துகின்ற பொழுது அதில் போலியாக வருகின்ற பிம்பங்களை நம் வாழ்வின் உண்மைகளை நினைத்து கொண்டு ஒழுக்கச் சிதைவுகள், குடும்பத்திலே இருக்கின்ற உறவு சிதைவுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. நான் எப்படி வேணாலும் இருப்பேன், எதை வேணாலும் செய்வேன் என்கின்ற ஒரு மனநிலை, அல்லது போலியாக காட்டப்படுகின்ற அந்த காட்சிகளை வைத்துக்கொண்டு இதுதான் உண்மையான குடும்பம் என்று சொல்லி அதை போல வாழ முற்படுகின்ற பொழுது யதார்த்தத்திலே பல்வேறு விதமான தொய்வுகளை சம்பாதித்து கொண்டு குடும்பங்கள் சிதைந்து கொண்டிருக்கின்றன. ஒழுக்கங்களும் ஒழுக்க குறைபாடுகளும் அதிகமாய் மனிதனை பாதித்து கொண்டே இருக்கின்றது. ஆகவே இந்த உலகிலே நேர்மையான வாழ்வு என்பது சிதைந்து போய் கொண்டிருக்கின்றது. இதுவும் குடும்பம் சிதைந்து போவதற்கு ஒரு காரணமாக இருக்கின்றது. அடுத்ததாக தந்தைக்கு உரிய ஆளுமைத்தன்மை குறைந்து போனது. ஒரு குடும்பத்திலே தந்தை என்பவர் ஆளுமை கொண்டவராக இருக்க வேண்டும். தன் மனைவி, பிள்ளைகள் அனைவரையும் ஒருங்கிணைந்து செல்லக்கூடிய, அழைத்து செல்கின்ற ஆளுமை கொண்டவராக இருக்க வேண்டும். அவர்கள் செல்ல வேண்டிய வழிகளை நிர்ணயிப்பவராக இருக்க வேண்டும். அன்பினால், முன்மாதிரி வாழ்க்கையினால் அவர்களை வழிநடத்துபவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைய குடும்பத்திலே பெற்றோர்கள் இந்த ஆளுமைத்தன்மையை இழந்து விட்டார்கள். பிள்ளைகளிடம் பேசுவதற்கு பயமாக இருக்கின்றது. பிள்ளைகள் தானாக முடிவெடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். வயது முதிர்ந்த பெற்றோர்களை புறக்கணித்து விட்டார்கள். உங்களுக்கு என்ன தெரியும் என்று சொல்லி அவர்களை ஒதுக்கி வைக்க ஆரம்பித்து விட்டார்கள். எனவே பெற்றோர்கள் முடிவெடுத்து வழிநடத்தப்பட வேண்டிய குடும்பங்கள் இப்போது பிள்ளைகள் முடிவெடுத்து வழிநடத்துவதனாலே, அவர்கள் உணர்ச்சிக்கு அடிமைப்பட்டு வாழ்வதினாலே குடும்பங்கள் சிதைந்து கொண்டிருக்கின்றன என்று சொல்லப்படுகின்றன. அடுத்ததாக பரபரப்பான சூழ்நிலை. அமைதியாக இருக்கிற மனிதன் இழந்து விட்டான், மறந்து போய்விட்டான். எப்பொழுதும் பரபரப்பாக பலவற்றை பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பது, கவலைப்பட்டு கொண்டிருப்பது, என் குடும்பத்தை எப்படி நடத்துவது, எதை செய்வது என்று சொல்லி அதை பற்றியே அவன் கவலைப்பட்டு கொண்டிருப்பதினாலே இன்றைய தினத்திலே, இந்த நிகழ்காலத்திலே வாழ மறந்து போகிறான். இந்த நிகழ்காலத்திலே என் மனைவிக்கு, என் கணவனுக்கு, என் பிள்ளைகளுக்கு, என் பெற்றோர்களுக்கு எது செய்ய வேண்டும் என்பதை அவர்கள் செய்ய தவறுவதனாலே குடும்பம் சிதைந்து கொண்டிருக்கின்றது. பெற்றோர்களை புரிந்து கொள்ளாத பிள்ளைகள். இந்த கால சூழ்நிலையிலே பெற்றோர்கள் தன் பிள்ளைகளுக்காக எத்தனையோ தியாகங்களையும் ஒருத்தல்களையும் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது பெற்றோருடைய மனவேதனையும் அவர்கள் படுகிற கஷ்டங்களையும் புரிந்து கொள்ளாமல் தான் விரும்புவதை போல் தன் வாழ் அமைத்துக் கொள்ள வேண்டும், தன் வாழ்விலே இத்தகைய வசதி வாய்ப்புகள் இருக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கின்ற பிள்ளைகள் பெற்றோர்களை உதாசீனப்படுத்துகின்றார்கள், அவமானப்படுத்துகின்றார்கள். நீ எனக்கு என்ன சேர்த்து வைத்து விட்டாய், நீ எனக்கு என்ன கொடுத்து விட்டாய் என்று சொல்லி அவர்கள் மனதை புண்படுத்துபவர்களாக இருக்கின்றார்கள். இப்படி பெற்றோர்கள் பிள்ளைகள், பிள்ளைகள் பெற்றோர்களை புரிந்து கொள்ளாததினாலே குடும்ப உறவுகள் சிதைந்து கொண்டிருக்கின்றன. வயது முதிர்ந்த காலத்திலே பெற்றோர்களை ஏற்றுக்கொள்ளாத நிலை, பெற்றோர்கள் சுமைகளாக மாறி போய்விட்டார்கள். குழந்தை தன் கருவிலே உருவான நாள் முதல் அந்த 10 மாதங்கள் எத்தனையோ தியாகங்களை செய்து அந்த குழந்தை பெற்றெடுக்கின்ற தாய், அந்த குழந்தை வளர்கின்ற போதெல்லாம் தன்னை மறுத்து, தன் தேவைகளை மறுத்து, தன் குழந்தைக்காக எல்லாவற்றையும் செய்து கொடுத்த தந்தையினுடைய அந்த இருப்பு இப்பொழுது பெற்றோர்களுக்கு சுமையாக மாறிப்போனதினாலே அநாதை இல்லங்களும் ஆதரவற்ற இல்லங்களும் பெருகிக் கொண்டிருக்கின்றன. குடும்பங்களின் உறவுகள் குறுகி போய்கொண்டே இருக்கின்றன.
அடுத்து சார்ந்து இல்லாத நிலை. நான், எனது, என்னால் முடியும் என்கின்ற இந்த உணர்வு வந்ததினாலே நான் யாரையும் சார்ந்திருக்க தேவையில்லை, யாரையும் நம்பி இருக்க தேவையில்லை, யாரோடும் எனக்கு, யாருடைய உறவும் எனக்கு தேவையில்லை என்று சொல்லி இந்த உறவு நிலை மனிதனை மிகவும் அதிகமாக பாதித்திருப்பதினாலே சார்ந்து இல்லாத நிலை, ஒருவர் ஒருவரை சார்ந்து வாழக்கூடிய அந்த பண்பு குறைந்து போனதினாலே குடும்பங்கள் தனி தீவுகளாக மாறியிருக்கின்றன. நான், எனது, எனது ஆசை, என் விருப்பம் என்கிற நிலையிலே கணவனும் மனைவியும் பிள்ளைகளும் வாழ முற்படுகின்ற பொழுது குடும்பம் சிதைந்து போகின்றது. அன்பு சொந்தங்களே, பல்வேறு காரணங்களும் அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த பிரச்சனைகள் எல்லாம் திருக்குடும்பத்தில் இல்லாமல் இல்லை. திருக்குடும்பத்திலும் பிரச்சனைகள் இருந்தன. அவர்கள் துன்பங்களை சந்தித்தார்கள். வெவ்வேறு விதமான ஆபத்தான சூழ்நிலை கடந்து போக வேண்டியிருந்தது. புரிந்து கொள்ளாத சூழ்நிலைகள் இருந்தன. அவர்கள் வாழ்விலே எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தது, கலக்கங்கள் இருந்தன. இவை இருந்தாலும் கூட இவை அனைத்திலும் அவர்கள் ஒரு சில வழிமுறைகளை பின்பற்றினார்கள். ஒன்றாவதாக இறைவனை சார்ந்திருந்தார்கள். இறை விருப்பம் நம்மிலே நிறைவேற வேண்டும் என்று சொல்லி. இரண்டாவதாக ஒருவர் ஒருவரை சார்ந்து ஏற்றுக்கொண்டு விட்டு கொடுத்து வாழ முற்பட்டார்கள். ஒருவரை சார்ந்திருந்தார்கள், ஏற்றுக்கொண்டார்கள். ஒருவர் ஒருவருக்காக அனைத்தையும் விட்டு விட்டு ஒருவர் ஒருவருடைய மகிழ்ச்சியிலே திளைத்திருக்க ஆசைப்பட்டார்கள். இப்படி வாழ்ந்ததினால்தான் அந்த குடும்பம் திருக்குடும்பமாக இருந்தது. இப்படி இந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்க வேண்டுமெனில் நாம் செய்ய வேண்டியது என்ன? ஜெபிக்கின்ற குடும்பமாயிருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லோரும் இணைந்து ஜெபிப்பவர்களாக இருக்க வேண்டும். அதைத்தான் மத்தேயு நற்செய்தி 18:20 படிக்கிறோம். எங்கே 2-3 பேர் என் பெயரால் ஒருமுகப்பட்டு கூடி ஜெபிக்கின்றார்களோ அங்கே அவர்கள் மத்தியில் நான் இருப்பேன் என்று சொன்ன கடவுள் ஜெபிக்கின்ற குடும்பங்கள் மத்தியிலே நிலைத்திருப்பவராக இருக்கிறார். இந்த ஜெபத்திலே நம்பிக்கை வைத்து நாம் இயேசுவோடு இணைந்து வாழ்கின்ற பொழுது நம் நம்பிக்கை பிரச்சனைகள் அகற்றுவதில்லை, மாறாக பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்வதற்கான பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. நாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து வாழ்கின்ற பொழுது நாம் ஒவ்வொரு நாளும் நாம் கடந்து போகின்ற ஒவ்வொரு சூழ்நிலையிலும் இறைவனுடைய பாதுகாப்பை, பராமரிப்பை, உடனிருப்பை, வழிநடத்தலை நம்மால் கண்டுகொள்ள முடியதாக இருக்கின்றது. ஆகவே அன்பு சொந்தங்களே, இன்றைய கால சூழ்நிலையிலே நம்முடைய குடும்பங்கள் பல்வேறு பிரச்சனைகளால் சிதைந்து போயிருக்கின்றன. பல்வேறு போராட்டங்களினாலே நம்முடைய உறவுகள் சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இவற்றை மீண்டும் ஒன்று சேர்ப்போம். இவற்றை மீண்டும் ஒன்று சேர்க்கின்ற காந்தமாய் நாம் மாறுவோம். எல்லா பிரச்சனைகளும் தகர்த்தெறிந்து உறவுகளை ஒன்று கூட்டி இறை உறவிலே வாழ முற்படுவோம். அப்பொழுது இறைமகன் இயேசு நம் குடும்பத்தில் அவதரிப்பார். தாய் மரியும் தந்தை சூசைப்பும் அமைத்த குடும்பத்திலே இறைமகன் இயேசு அவதரித்து அந்த குடும்பத்தை திருக்குடும்பமாக மாற்றியதை போல நம் குடும்பத்திலும் இயேசு அவதரித்து நம் குடும்பத்தை திருக்குடும்பமாய், அருள்மிகுந்த குடும்பமாய், ஆசிமிகுந்த குடும்பமாய் நம்மை வாழச் செய்வாராக. இத்தகைய அருள் வரங்களை உங்கள் குடும்பங்கள் பெற்றுக்கொள்ள உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
தெய்வீகம் கமழ்ந்திடும் திருக்குடும்பம் எங்கள் பாதுகாவலானது. தினம் தினம் அதன் புகழ் பாடுவோம், நன்றி கூறி நாளும் வாழ்த்துவோம். தெய்வீகம் கமழ்ந்திடும் திருக்குடும்பம் எங்கள் பாதுகாவலானது. தினம் தினம் அதன் புகழ் பாடுவோம், நன்றி கூறி நாளும் வாழ்த்துவோம்.